தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஆலங்காயம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஈச்சங்கால் கிராமத்தில் அரசு துவக்கப் பள்ளியில் இந்த ஆண்டுக்கான ஆண்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி சிறப்பு ஏற்பாடு ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, தலைமை ஆசிரியர் கயல்விழி, உதவி ஆசிரியர் நதியா, பள்ளி மேலாண்மை குழு மற்றும் இல்லம் தேடி கல்வி ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஆலங்காயம் ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி அவர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் ஆலங்காயம் வட்டார கல்வி அலுவலர் கோவிந்தராஜன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, தலைமை ஆசிரியர் கயல்விழி மற்றும் ஊர் பொதுமக்களை பாராட்டி பேசிய ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி அவர்கள் மற்றும் ஆலங்காயம் வட்டார கல்வி அலுவலர் கோவிந்தராஜன் அவர்கள் கூறுகையில், தனியார் பள்ளியை விட அரசு பள்ளி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆகையால் உங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில் சேர்க்க வேண்டும். நாளை உணவு, மதிய உணவு, பள்ளி புத்தகம், முட்டை வழங்குதல் என பல்வேறு இலவசமாக தமிழக அரசு வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு உழைப்பாளர் ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி அவர்களுக்கு சிறப்பு பரிசினை வழங்கி ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, தலைமை ஆசிரியர் கயல்விழி சிறப்பு செய்தனர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசினை வழங்கினார் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அனைத்து விதமான பாடல்களுக்கும் பள்ளி மாணவ மாணவிகள் நடனமாடின. இறுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை நன்றி உரை கூறினார்.
நல்லா சூப்பரா பண்றாங்க. அதே போல ஊராட்சி மன்ற தலைவரும் வந்து எல்லா நிகழ்ச்சியா இருந்தாலும் எந்தெந்த ஸ்கூல்
அரசு வழங்குகிறது. எப்படி என்றால், தூங்கி எழுந்ததும் உங்கள் பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறீங்க. காலை சிற்றுண்டி, அதுக்கப்புறமா டீச்சர் பாடம் எடுக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள் உடன் இணைந்திருங்கள்.